ஆண்களுக்கு உயர் இரத்த சர்க்கரை இருப்பதற்கான பத்து அசாதாரண அறிகுறிகள். உயர் இரத்த சர்க்கரை ஹைப்பர் கிளைசீமியா என அழைக்கப்படுது. இது பல்வேறு அறிகுறிகளை கொண்டிருக்கலாம். இந்த அறிகுறிகள்ல சில பொதுவானதா இருந்தாலும் ஆண்களுக்கு உயர் இரத்த சர்க்கரையோட உடனடியா வெளிப்படுத்தாத அசாதாரண அறிகுறிகளும் உள்ளது. பொதுவா ஆண்கள் கவனிக்க வேண்டிய உயர் இரத்த சர்க்கரை அளவுடைய பத்து அசாதாரண அறிகுறிகள். முதலாவதா இதுல அடிக்கடி தொற்று நோய்கள் ஏற்படுவது. உயர் இரத்த சர்க்கரை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்துது. இதனால ஆண்களுக்கு சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள், தோல் நோய் தொற்றுக்கள் போன்ற பல தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி உங்களுக்கு இப்படி தொற்றுக்கள் ஏற்பட்டா இதை நீங்க கவனிக்க வேண்டும். அதுக்கப்புறமா மங்கலான பார்வை. உயர் இரத்த சர்க்கரை அளவு பார்வையில மாற்றங்களை ஏற்படுத்தும். இது மங்கலான பார்வையை ஏற்படுத்தும். திரவ மாற்றங்களால கண்ணில் உள்ள லென்ஸின் வீக்கம் காரணமா இது ஏற்படுது. மூன்றாவதா தோல் அரிப்பு. உயர் இரத்த சர்க்கரை தோலை அதிகம் வறட்சி அடைய செய்யும். அதிக அளவு அரிப்பு தோல்ல ஏற்படும். அதுபோல தோல்ல காயங்கள் ஏற்பட்டா காயம் குணமாக அதிக நாட்களை எடுத்துக்கொள்ளும், மெதுவாக குணமாகும். ஈரப்பதத்தை தக்க வைத்து சரும பாதிப்பை சரி செய்யக்கூடிய உடலோட திறன் குறைவதே இதற்கு காரணம். நான்காவதா மிக வேகமா உடல் எடை குறைவது. உடல் எடை அதிகரிப்பது பொதுவா உயர் ரத்த சர்க்கரையோட தொடர்புடையது என்றாலும் மிக வேகமா உடல் எடை குறைவதும் இதுக்கு ஒரு காரணம். உடல் குளுக்கோஸை சரியா பயன்படுத்த முடியாத பொழுது இது ஏற்படுது. இதனால ஆற்றலுக்காக தசைகளை உடைக்க தொடங்குது. இதனால மிக வேகமா உடல் எடையும் குறையும். ஐந்தாவதா அடிக்கடி தாகம் ஏற்படுவது. ரத்தத்துல உள்ள அதிகப்படியான சர்க்கரை உடலின் திசுக்கள்ல இருந்து தண்ணீரை உறிஞ்சி தாகத்தையும் அடிக்கடி சிறுநீர் கழிக்கவும் வழிவகுக்குது. ஆறாவதா பாலியல் செயல்திறன்ல மாற்றங்கள். உயர் ரத்த சர்க்கரை ஹார்மோன் அளவுகள் நரம்பு செயல்பாடுகளை பாதிக்கும். இதனால பாலியல் செயல்திறன்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏழாவதா காயங்கள் மிக மெதுவா குணமாகும். உயர் இரத்த சர்க்கரை அளவு இரத்த ஓட்டத்தை பாதிக்கும். இது உடல்ல ஏற்படக்கூடிய காயங்களை குணப்படுத்தக்கூடிய உடலின் திறனை குறைக்கும். உடல்ல ஏற்படக்கூடிய காயங்கள் குணமாவதற்கு அதிக நாட்கள் எடுத்துக்கொள்ளும். எட்டாவதா மூட்டுகள்ல உணர்வில்லாம இருப்பது இல்லைன்னா கூச்ச உணர்வு ஏற்படுவது. இது நீரிழிவு நோயோட அறிகுறி. இது அதிக இரத்த சர்க்கரை அளவை நீண்ட காலமாக வெளிப்படுத்துவதால் ஏற்படக்கூடிய நரம்பு சேதத்தோட ஒரு வகை. இது அடிக்கடி கால்களையும் கைகளையும் பாதிக்கும். உணர்வில்லாம இருப்பது, கூச்ச உணர்வு, உடல் எரியும் உணர்வுகளை இது ஏற்படுத்தும். ஒன்பதாவதா செரிமான பிரச்சனைகள். உயர் இரத்த சர்க்கரை செரிமானத்தை பாதிக்கும். அடிக்கடி நெஞ்செரிச்சல், அஜீரணம், தொடர்ந்து வயிறு நிரம்பிய உணர்வு, இப்படிப்பட்ட அறிகுறிகள் ஏற்படும். பத்தாவதா மனநிலையில மாற்றங்கள் ஏற்படும். இரத்த சர்க்கரை அளவுகள் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் மனநிலை அறிவாற்றல் செயல்பாட்டை பாதிக்கும். இது எரிச்சலை ஏற்படுத்தும், குழப்பத்தை ஏற்படுத்தும், கவனம் செலுத்துவதில் சிரமத்தை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் வேறு பல நோய்களுக்கும் கூட இருக்கும். ஆனா தொடர்ந்து நீண்ட நாட்களா இப்படிப்பட்ட அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தா, உடல் சோர்வா இருந்தா, உங்க உடல்ல தொடர்ந்து மாற்றங்கள் தெரிந்தா உடனடியா மருத்துவ ஆலோசனை பெறுவது முக்கியம். உங்களுக்கு உயர் இரத்த சர்க்கரை இருந்தா உங்க இரத்த சர்க்கரை அளவை தவறாம சரிபார்க்க வேண்டும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகளை மருத்துவரின் ஆலோசனையோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். குறைந்த சர்க்கரை உணவுகளையும் குறைந்த கார்போஹைட்ரேட் கொண்ட உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக நார்ச்சத்து கொண்ட உணவுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் தினமும் உடற்பயிற்சி செய்வது, உடலுக்கு தேவையான வேலைகளை கொடுப்பது முக்கியம். உடலிருந்து அதிகப்படியான சர்க்கரையை வெளியேற்றவும் உடலை நீர்ச்சத்தோடு வைத்திருக்கவும் தேவையான அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். முக்கியமா தியானம் மேற்கொள்ள வேண்டும். ஆழ்ந்த சுவாச பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பொழுதுபோக்குகளை அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும். மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தவிர்க்க வேண்டும். உயர் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த தவறினால் இதய நோய், நரம்புகள் பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, பார்வை கோளாறுகள் இப்படி பல கடுமையான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.